எல்லாம் வல்ல இறையருள் துணையிருக்கும். இந்த பதிவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுல சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது என்பதற்குரிய பதிவை பார்க்க போகிறோம். ஏற்கனவே உங்களுக்கு கண்டக சனி அப்படிங்கிற நிலை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில திருக்கணித முறைப்படி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி மூலமாக அஷ்டம சனி அப்படிங்கிற பீரியடு ஆரம்பமாக போகிறது. இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது ஏழரை சனி காலகட்டத்துல கூட நன்மைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிறைய பேர் ஜாதகப்படி உண்டு, நிச்சயமாக உண்டு. ஆனா அந்த ஏழரை சனி காலகட்டத்தை விட அஷ்டம சனி காலகட்டத்துல நன்மைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பெரும்பாலான ஜாதகங்களுக்கு, அதாவது நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேல உள்ள ஜாதகங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. சிம்பிளி சொல்லணும்னா ஏழரை சனியில கூட வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறவங்க எக்கச்சக்கமான பேர் உண்டே தவிர அஷ்டம சனி காலகட்டத்துல பிரச்சனைகளை தவிர்ப்பது என்பதும் தப்பிக்கிறது என்பதும் மிக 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 வாய்ப்புகள் குறைவு. இதற்கு ஒரே ஒரு வழி, ஆன்மீகம் சார்ந்த வாழ்க்கை முறையில் ஈடுபாடோட உண்மையாக நேர்மையாக இருக்கும் பொழுது சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில ஆரம்பிக்கக்கூடிய அஷ்டம சனி மூலமாக எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் இறுதியில் நீங்கள் காப்பாற்றப்பட்டே தீர்வீர்கள். அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்துல தான் நம்முடைய திருநள்ளாறு கோவில்ல சனி பெயர்ச்சி திருவிழா அப்படிங்கிறது நடத்தப்பெறும். ஸோ திருக்கணித முறைப்படி மார்ச் மாதம் இறுதியிலையும் வாக்கிய முறைப்படி டிசம்பர் மாதத்திலையும் சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பமாகிறது என்றாலும் இதனுடைய தாக்கம் உங்களுக்கு, ஏன்னா சில பேர் வாக்கிய முறைப்படி தான் ஃபாலோ பண்றேன், எனக்கு வாக்கிய முறைப்படி தான் செட் ஆகுது அப்படிங்கிறபடி சொல்லிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இறுதியில் நடக்கக்கூடிய திருக்கணித முறையிலான அஷ்டம சனி ஆரம்பத்திற்கு பிறகு அதனுடைய தாக்கங்களுடைய ஆரம்ப கட்ட நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சிடும். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி. ஸோ நன்மையுடைய சதவிகிதம் வெறும் அஞ்சு சதமானம் தான், தீமையுடைய சதமானம் அப்படிங்கிறது நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ். டிசம்பர் மாத இறுதியிலிருந்து உங்களுடைய முழு தாக்கமும் அப்ப உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இதே திருக்கணித முறைப்படி எனக்கு கரெக்டா வருதுங்க என்னுடைய ஜாதகம் பலன்களுக்கு அப்படின்னா, இந்த வருடம் ஆரம்பித்தது முதலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பம் முதலே, இன்னும் சில போனா வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து இந்த மாதமே, இந்த டிசம்பர் மாதமே வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய இம்பாக்டுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெரிய ஆரம்பித்து விடும்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரக்கூடிய இந்த அஷ்டம சனி மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு மிக கடினமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டாக மாறப்போகிறது. இதுக்கு முன்னாடி இருந்த ஆஹ் ஒரு நிலைப்பாடுகளை விட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது மிக கடினமான சூழலை கொடுக்க போகிறது. என்ன ரீசன் அப்படின்னா, இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஜென்ம கேதுவும் வரப்போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மே மாதத்துல குரு பகவானுடைய பயிற்சியும் இருக்கிறது, ராகு கேது பகவானுடைய பயிற்சியும் இருக்கிறது. இதுல குரு பகவானுடைய பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கு சாதகமா இருக்குது. குரு பகவானுடைய பயிற்சியானது ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு மாறுது. அவர் பதினோராம் இடத்துல வந்து அமரப்போகிறார். சோ ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியுமான அவர் பதினோராம் இடத்தில் அமர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால பூர்வ புண்ணிய பலம், சரிங்களா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல காப்பாத்துறதுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணும். ஏன்னா வந்து கடைசி நேரத்துல காப்பாத்துறதுக்கான வந்து விஷயம் என்ன அப்படின்னா, அவர் எட்டாம் அதிபதியாகவும் இருக்கிறார். ஸோ அதனால உங்களுக்கு உங்களுக்கு சப்போர்ட் கடைசி நேரத்துல கிடைக்கும். அந்த சப்போர்ட் கிடைக்கணும்னா என்ன தேவை உங்கள்கிட்ட அப்படின்னா, முன்னாடி சொன்ன அதே பாயிண்ட் தான். இதுக்கு முந்தைய காலகட்டங்கள்லையும் சரி, இப்பவும் சரி, இனி வரும் காலகட்டத்திலையும் சரி, முக்கியமா இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல ஆஹ் உண்மையாக இருக்கீங்க, நேர்மையாக இருக்கீங்க, மற்றவங்களை காயப்படுத்தாம இருக்கீங்க. ஆஹ் ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் எல்லாரும் தன்னை காயப்படுத்திக் கொள்வதாக மட்டும்தான் மக்கள் நினைத்துக் கொள்வார்கள். ஆனா தன்னால மத்தவங்க எத்தனை பேர் காயப்படுறாங்க அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவை யோசிக்க மாட்டாங்க. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த அஷ்டம சனி காலகட்டமும் ஜென்மகேது காலகட்டமும் நீங்க என்னென்ன தப்பு பண்ணீங்க, ஆஹ் நீங்க எந்தெந்த விதத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களை காயப்படுத்திருக்கீங்க, ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து எடுத்துக்கொண்டு வந்து காண்பிக்கும். இந்த காலகட்டத்துல நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையில் எதுவும் சிக்காமல் தப்பிக்க வேண்டும் என்றால் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் இல்லாம இருந்தீங்கன்னா பயப்படவே தேவையில்லை. Don't worry, எந்த விதமான தொந்தரவும் உங்களுக்கு இருக்காது. மிக ஸ்மூத்தாக, அமைதியாக, ரிலாக்ஸா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது இருக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. எப்போ நீங்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் சரியான ஆன்மீகத்தில் முறையாக நீங்கள் பயிற்சியில் இருக்கும் பொழுதும் இது நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது நிறைய வெரைட்டி இருக்குது, சரிங்களா? நீங்க கோயிலுக்கு போறதும் ஆன்மீகம் தான், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றதும் ஆன்மீகம் தான், அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறது ஆன்மீகம் தான். ஏன்னா எந்த ஒரு நிலையிலையும் நீங்கள் பிரதிபலன் பாராது, நான் இது பண்ணா எனக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிற பிரதிபலன் பாராது செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆன்மீகத்துக்குள்ள வந்துடும். ஸோ அந்த ஆன்மீகத்துக்குள்ள நீங்க இருக்கீங்கன்னா அதுல கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கக்கூடிய அந்த அஷ்டம சனியோ ஜென்மகேதுவோ உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் கொடுக்கவே போறது கிடையாது. நீங்க பயப்படவே தேவையில்லை. ஸோ இந்த காலகட்டத்துல யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் சனி மற்றும் ராகுவினுடைய தொடர்பு இருக்கின்றதோ, ரொம்ப முக்கியமா ஏப்ரல் மாசமும் மே மாசமும், சரிங்களா, சனி ராகு தொடர்பு யாருடைய ஜாதகத்திலாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாதமும் மே மாதமும் அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாக உங்களுக்கு அமைத்து தரப்போகிறது. அந்த மாற்றமானது நன்மையாக அமையுமா தீமையாக அமையுமா அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தது. அதாவது சனி ராகு தொடர்பு அப்படின்னா சனி சாரத்துல ராகு, ராகு சாரத்துல சனி, சனியும் ராகுவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக் கொள்வது, சனி பார்வையில ராகு இருப்பது, சனியும் ராகுவும் சேர்ந்திருப்பது, இது மாதிரியான என்ன அமைப்புகள் இருந்தாலும் சரி, அல்லது வந்து பாத்தீங்கன்னா சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், ராகு தசை, ராகு புத்தி, ராகு அந்தரம் அப்படின்னு இதுல எது கனெக்ட் ஆனாலும் சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மற்றும் மே மாதத்துல மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். அந்த மாற்றம் என்பது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கலாம் அல்லது மிகப்பெரிய துக்கமாக இருக்கலாம். எப்படி அமைய பெறும் அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து நிச்சயமாக மாறுபடும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு பொதுவாகவே வேலை, தொழில் இது மா இது மாதிரியான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்களும் இருக்கும், இடமாற்றங்களும் இருக்கும். நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கக்கூடிய பட்சத்துல, இருந்திருக்கக்கூடிய பட்சத்துல ரெண்டுக்கும் சேர்த்துக்கணும். இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்திருக்கீங்க அப்படிங்கிறத சேர்த்துக்கணும். புதிய சூழலை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கூடுதல் கவனம் எடுத்து நீங்க கவனிச்சுக்கோங்க. ஆஹ் வேலையில சிக்கல் இருந்தாலும் நிதி நிலையில பிரச்சனை இருந்தாலும் கடைசி நேரத்துல காப்பாற்றப்படுவீர்கள். குழந்தை பிறப்பாகட்டும் அல்லது திருமணம் ஆகட்டும், இதெல்லாம் தள்ளி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச வகையில திடீர் திருமணங்கள் அப்படிங்கிறது அமையும். அதாவது பொறுமையா பார்த்து ரிலாக்ஸா பண்ற மாதிரி இல்லாம டக்குன்னு பார்த்து டக்குன்னு ஓகே ஆகி டக்குன்னு கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கும். ஈவன் குழந்தை பிறப்பு கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க எதிர்பாராத தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை கன்சீவ் ஆயிரும். செகண்ட் திங் வந்து பாத்தீங்கன்னா முதல் திருமண வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையாகி அதனுடைய பிரிவினை சந்தித்து இரண்டாம் திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் மிகவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச வகையில இரண்டாம் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அமையப்பெறும். வீடு, வண்டி, வசதி இது போல எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கைகூடி வரும். சார் அஷ்டம சனி காலகட்டத்துல இவ்வளவு நல்ல பலன் சொல்றீங்களே சார் அப்படின்னா முன்னாடி சொன்ன அதே பாயிண்ட் தான். அஷ்டம சனி காலகட்டம் யாருக்கு கெடுதல் ரொம்ப அதிகமா பண்ணோம்னா தெரிந்தும் தெரியாமலும், சரிங்களா, எந்த விதத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா நேர்மை தவறவில்லை, ஆஹ் எந்த விதத்திலும் வந்து உண் உண்மையா தான் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல, தப்பே பண்ணல அப்படிங்கிற பட்சத்துல, சரிங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த அஷ்டம சனி காலகட்டமும் ஜென்மகேது காலகட்டமும் உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பதில் முன்னிலை வகிக்கும். இதே வந்து பாத்தீங்கன்னா தெரிந்தும் தெரியாமலும் மத்தவங்களை காயப்படுத்திருக்கீங்க, உண்மையா வந்து பாத்தீங்கன்னா இல்லாம இருந்திருக்கீங்க, நேர்மையா இல்லாம இருந்திருக்கீங்க, நிறைய பொய்கள் பண்ணியிருக்கீங்க, நிறைய பித்தலாட்டம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதே அஷ்டம சனி காலகட்டமும் ஜென்மகேது காலகட்டமும், ஏன்னா சனிக்கேதுனுடைய தொடர்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்ட்ராங்கா வரப்போகுது. அஷ்டமசனியுடைய அமைப்பால சனியினுடைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொடர்பும் ஜென்மகேது இது ஜென்ம கேது தொடர்பால வந்து பாத்தீங்கன்னா கேது பகவானுடைய தொடர்பும் உங்களுக்கு வருது. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது குரு பகவானுடைய சப்போர்ட் மட்டும்தான் உங்களுக்கு இந்த வாட்டி இருக்க போகுது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க அதுக்கேற்ற தகுதியோடு இருக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு அது நன்மைகளை வாரி இறைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நான் இப்ப சொன்ன பாயிண்ட் எல்லாமே ரிவர்ஸ்ல போட்டுக்கோங்க. கல்யாணம் இன்னும் தள்ளி போகும், குழந்தை பிறப்பு இன்னும் தள்ளி போகும், இரண்டாம் திருமண வாழ்க்கையை நினைச்சு நீங்க நினைச்சு பார்க்கவே கூடாது. கேஸ் நீங்க இரண்டாம் திருமண வாழ்க்கையை நோக்கி நகர்றீங்கன்னா அது முதல் திருமண வாழ்க்கையே பரவாயில்ல அப்படிங்கிற நிலையில இருக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காயப்படுத்திருக்காங்க, இது போன்ற எல்லா விஷயங்களிலும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தெளிவாக முடியும். யார் வந்து பாத்தீங்கன்னா உங்கள்கிட்ட கரெக்டா இருக்காங்க, யார் உங்கள்கிட்ட வந்து தப்பா நடந்துக்கிறாங்க, யார் உங்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரிய வரும். இது நீங்க பட்சத்துல இதே மைனஸா நீங்க வந்து பாத்தீங்கன்னா செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்க யாரெல்லாம் ஏமாத்திருக்கீங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா செஞ்ச விஷயங்களால யாரெல்லாம் காயப்படுத்திருக்காங்க, அதற்குரிய தண்டனையும் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது இருக்கும். அடுத்ததா இதுல ரொம்ப பிளஸ் ஆன விஷயம் முன்னாடி சொன்னது, ஆஹ் இது குரு பகவானுடைய ஒரு சப்போர்ட். ஸோ குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல உட்கார போகிறார். அவர் உட்கார்ந்து உங்களுடைய மூணாம் இடத்தை பார்ப்பாரு, உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்ப்பாரு, உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்ப்பாரு. ஸோ மூணு அஞ்சு ஏழு பதினொன்னு இந்த இடத்தை கனெக்ட் பண்றதுனால இந்த காலகட்டத்துல இரண்டு திருமண அமைப்பு அப்படிங்கிறதுடைய சான்சஸ் ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ஜாஸ்தியாக போகிறது. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுடைய ஜாதகத்துக்கு இரண்டாம் திருமணம் அப்படிங்கிற அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா பலமாக கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இது நீங்க பாசிட்டிவா இருந்திருந்தீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பான இரண்டாம் திருமணத்தை உங்களுக்கு நடத்தி வைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதே நீங்க உங்க சைட்ல வந்து பிரச்சனை இருக்குது, தப்பு இருக்குது, அதை நீங்க ஏமாத்தி நீங்க செயல்பட்டு இருக்கீங்க அப்படின்னா இதே இரண்டாம் திருமணம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு எந்த அளவு தொந்தரவு கொடுத்ததோ முதல் திருமண வாழ்க்கை, அதை விட பல மடங்கு வந்து முதல் தொந்தரவு கொடுக்கக்கூடிய வகையில தான் இந்த இரண்டாம் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். ஸோ அந்த இரண்டாம் திருமணம் அப்படிங்கிற அமைப்பு வந்து இந்த காலகட்டத்துல மிகவும் வலுவாக இருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அது கரெக்டா கைகூடி வருமா, கைகூடி வந்த பின்பு உங்களுக்கு பிளஸ்ஸா இருக்குமா மைனஸ் இருக்குமா அப்படிங்கிற எல்லாமே உங்களுடைய தனிப்பட்ட சுயஜாதகத்தை பொறுத்தது. அடுத்ததாக மூணாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தைரியம் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணும். அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் கொடுக்கும். ஏழாம் இடத்தை பார்ப்பதனால மனைவி மூலியமா இருந்து வந்த பிரச்சனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா சரியாகும். சிலருக்கு சிலருக்கு என்ன பண்ணும்னா தற்காலிகமாக கணவன் மனைவிக்குள் ஒரு பிரிவினை கொடுத்திருந்துருது இதுக்கு முன்னாடி. அந்த பிரிவினையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே வந்து பேசி ச சமரசம் பண்ணி சமாதானமாகி நீ நீங்களே மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கணவரோடும் மனைவியோடும் சேர்ந்து சுமூகமாக அந்யோன்யமாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இது வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு லைஃபை நோக்கி போறவங்களுக்கும் இந்த காலகட்டம் சப்போர்ட்டா இருக்குது. ஆல்ரெடி இருக்கிற லைஃப்ல இருக்கிற பிரச்சனையை சரி செய்து கொண்டு அதே லைஃப்ல டிராவல் பண்றதுக்கும் இந்த காலகட்டம் சப்போர்ட்டிவா இருக்குது. இதுல எதை தேர்ந்தெடுத்தால் மிகவும் நல்லது அப்படிங்கிறத செக் பண்ணி அதன்படி நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது ராசிப்படி செக் பண்ண முடியாது, உங்களுடைய ஜாதகப்படி அதை செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஜென்ம கேதுவும் ஏழாம் இடத்தில் ராகுவும் வரப்போகிறாங்க. ஸோ ஜென்ம கேது இருக்கக்கூடிய சமயத்துல தவம், யோகம், பயிற்சி இது மாதிரியான விஷயங்கள்ல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல உயர்ந்த நிலையில் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதாவது ஆன்மீகத்துல உங்களுடைய லெவல் அடுத்த லெவலை நோக்கி வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆஹ் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டெய்லி வந்து ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை வழிபாடு பண்றீங்கன்னு வைங்க, அந்த தெய்வம் சம்பந்தப்பட்ட ஒரு தீட்சை உங்களுக்கு கிடைக்கலாம். அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஏதேனும் ஒரு சித்தர் வழிபாடு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வைங்க, அந்த சித்தருடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இது மாதிரி நீங்க எந்த லெவல்ல ஆன்மீகத்துல இருக்கீங்களோ அந்த லெவல்ல உங்களுடைய ஆஹ் பயிற்சி, உங்களுடைய கடந்த காலத்தில் நீங்கள் செய்து வந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆன்மீக வழிமுறைகளுடைய பலனாக அந்த பலனின் விஷயத்தை நீங்கள் வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ஜென்மகேது இருக்கும். இது நீங்க வந்து ஆன்மீக லைஃப்ல இருக்கக்கூடிய பட்சத்துல கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆன்மீக லைஃப் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மத்தவங்களை ஏமாத்தாம இருக்கணும். ஏன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கோவில் குளம் சாமி சொல்லி கும்பிடுவாங்க, ஆனா மத்தவங்களை ரொம்ப காயப்படுத்திட்டு இருப்பாங்க, மத்தவங்களை வந்து ஏளனப்படுத்திட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பலனை நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஸோ ஆன்மீகத்துல இருக்கீங்க அப்படின்னா ஆன்மீகத்துல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். முழு முழுக்க முழுக்கனா நேர்மையாக இருந்தால் போதும். நீங்க சின்ன லெவல்ல ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக பயிற்சியில இருக்கீங்கன்னா கூட அந்த பயிற்சியிலையும் நீங்க நேர்மையா இருக்கணும், வாழ்க்கையிலையும் நீங்க நேர்மையா இருக்கணும். அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பாக நான் சொன்ன இந்த பலன்கள் உங்களுக்கு கிட்டும். அப்படி இல்லாத பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மனமே இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குற மாதிரி காமிச்சுக்குமே தவிர உண்மையில அப்படி நடப்பதற்குரிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. அடுத்ததாக ஏழாம் இடத்தில் ராகு இருக்க போவதனால கணவன் மனைவிக்குள் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையை உருவாக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. சார் இப்ப பாருங்க, உங்களுக்கு குரு பகவானுடைய ஒரு சப்போர்ட் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்குது, அல்லது இரண்டாம் திருமணத்தை நோக்கி இது கொண்டு போகுது. சோ இந்த ரெண்டுமே வந்து பாசிட்டிவா இருந்தா கூட இந்த ஏழாம் இடத்துல வரக்கூடிய ராகு பகவானால் உங்களுக்கு பிரச்சனையும் கொடுக்க போகிறது. சோ உங்களுக்கு பிரச்சனையினுடைய தாக்கம் அதிகமா இருக்குமா, அல்லது வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்குரிய சாதகமான விஷயங்களுடைய அமைப்புகள் உங்களுக்கு வந்து ஜாஸ்தியா இருக்குமாங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து தானே தவிர ஜென்ம ராகு சாரி இது ஜென்ம கேது அதனால உங்களுக்கு கண்டிப்பா பிரிவினை கொடுத்துரும் அப்படிங்கிறதும் கிடையாது. ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்கள் கணவன் மனைவி இது உறவாகட்டும் அல்லது வேறு எந்த வகையான உறவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த இடத்துல இருந்து நான் வெளியேறணும், இந்த பிரச்சனையில இருந்து நான் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு புதிய பரிமாணத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா நான் நகர்ந்து போகணும், இது எனக்கு வேண்டாம் சொல்லி முடிவு பண்ணீங்க அப்படின்னா அந்த விஷயம் டக்குன்னு கட் பண்ணி கொடுத்துரும். Because of ஜென்மகேது. ஏன்னா ஜென்மகேது அப்படிங்கிறது பற்று அறுத்தல், சரிங்களா? அதை நீங்க ஆன்மீக வாழ்க்கையிலுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இருந்தாலும் சரி, லௌகிக வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட கையில என்ன இருக்குதோ அது வேண்டாம்னு சொல்லி உதறித்தள்ள முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை டக்குன்னு அதை கட் பண்ணி கொடுத்துரும். அதுக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். ஸோ உங்களுக்கு சனி பகவானாலும் ராகு கேது பகவானாலும் உங்களுக்கு ஆன்மீக வழியில இல்லாத பட்சத்துல மிகப்பெரிய பிரச்சனைக்கு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஆன்மீக லைஃப்ல இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பாக அதுக்காக நீங்க பயப்பட தேவையில்லை. செகண்ட் திங், குரு பகவானுடைய சப்போர்ட் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ வந்து குரு பகவான் கிட்ட நீங்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தீங்க அப்படின்னா முன்னாடி சொன்ன அதே அமைப்புப்படி உங்களுக்கு இது குரு பகவான் கடைசி நேரத்துல காப்பாத்தி கொடுத்துருவார். ஆனா இந்த வாட்டி உங்களுக்கு குரு பகவான் கடைசி நேரத்துல தான் காப்பாத்தி கொடுக்குற மாதிரி இருக்காரு. சோ அதை வந்து பார்த்தீங்கன்னா சரியா பயன்படுத்திக்கோங்க. சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிரச்சனைகள் சூழ இருந்தாலும், பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா லைன் கட்டி எவ்வளவு இருக்குது எப்படி இருக்குதுன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கணக்கிட முடியாதபடி இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக காப்பாற்றப்பட்டு விடுவீர்கள். வாழ்த்துக்கள்.